எல்லாருக்கும் வணக்கம். இனிமையான இந்த தருணத்தில் உங்களை எல்லாம் இந்த பரணி astro வேர்ல்டு மூலமும் aghorie TV மூலமாக சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலே எங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனரும் எங்களுடைய ஆசானமாகிய barani bharathi ஐயா அவர்களை பொற்பாதங்களை வணங்கி, நான் இன்றைக்கு உங்களிடம் ஒன்பதாம் பாவகத்திலோட என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அது நமக்கு எந்த மாதிரி நமக்கு அது வந்து சில பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஒன்பதாம் பாவகம்னு சொன்னாலே முத முத குறிக்கக்கூடிய இடம் வந்து தந்தை. ஒன்பதாம் பாவகத்தில் தந்தை இருக்கார். அவர் மூலம் வரக்கூடிய ஒரு மரியாதை இருக்குது. அதுபோக நமக்கு வரக்கூடிய மதிப்பும் அந்த ஒன்பதாம் பாவகத்தில் தான் இருக்குது. அஞ்சாம் பாவகம் குலதெய்வம்னு சொன்னால் ஒன்பதாம் பாவம் நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை குறிக்கி. அதுபோக ஒன்பதாம் பாவம் என்பது நமது உயர்கல்வி. இப்போ சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்க மாணவர்கள் எல்லாம் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி அவங்களை எல்லோரும் ரிசல்ட்டுக்காக காத்துருக்காங்க. இதை முடித்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய உயர்கல்வி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடமும் ஒன்பதாம் பாவம் தான். அது போக உயர்கல்வி படித்த ஆட்களும் வெளிநாடு வெளியூர் சென்று அவங்க எந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கை அடைவாங்க எங்கே சொல்லக்கூடிய இடமும் ஒன்பதாம் பாவம் தான். ஆகையால் ஒன்பதாம் பாவம் வந்து ஒரு பாக்கியஸ்தானம். நாம் எல்லோரும் வழக்கத்தில் சொல்லுவாங்க, பாக்கியசாலி பாவம், பாக்கியம் பண்ணு பிறந்திருக்கான். ஒன்பதாம் பாவகம் வலுத்து இருந்தால் அந்த வாழ்க்கையில் ஒருவர் மிகப்பெரிய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாம் அவருக்கு என்ன செய்யும், தானாக வந்துடும். வெளியூர் வெளியிடத்துல போய் சென்று அவர் நல்ல பொருள் ஈட்டி நல்லா அவர் இருப்பார். இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு இன்னொரு குணம் இருக்குது. மூன்றாம் பாவம் நமது, அதாவது நமது மூன்றாம் குழந்தையை குறிக்கக்கூடிய இடமும் ஒன்பதாம் பாவம் தான். ஒருவருக்கு மூன்றாம் குழந்தையை குறிக்கக்கூடிய இடமும் ஒன்பதாம் பாவம் தான். அதுபோக என்ன ஒரு சிக்கலும் அதில் இருக்குது. ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவம் கனெக்ட் ஆகிட்டுட்டா அங்கே உங்கள் இரண்டாம் திருமணத்தையும் அது குறிக்கும். ஒருவருக்கு ஏழாம் பாவம் ஒன்பதாம் கனெக்ட் ஆகிட்டா அங்கே இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கும். அதே சமயத்தில் ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் கனெக்ட் ஆகி அங்கே குரு பார்த்துட்டாருன்னு சொன்னோன்னா அவர் வாழ்க்கையில் அந்த கல்யாணத்துக்கு பிறகு அவங்க மிகுந்த ஒரு உயர்ந்த செல்வாக்க ஆன நிலையை அடைந்து நல்லா இருப்பாங்க. இதே நேரம் ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் கனெக்ட் ஆகி அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வாழ்க்கை துணைவரும் நல்ல ஒரு தெய்வ பக்தி, ஒரு நம்பிக்கையான நேர்மையான உள்ள ஒரு கணவரும் மனைவியாக அமைவாங்க. அதுபோக அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் செய்யறதுக்கும் இந்த ஏழாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் கனெக்ட் ஆச்சுன்னா நம்பிக்கையான ஒரு தொழில் பார்ட்னரும் அமைவார்கள் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதுபோக ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவமான அந்த பாக்கியஸ்தானத்தில் பாவக்கிரகங்களான சனி, ராகு, கேது, சூரியன், அது மட்டும் இல்லாமல் இவ கூட மாந்தியும் சேர்ந்து இருந்துட்டா அவர் எவ்வளோ செல்வாக்காக இருந்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை செல்வதற்கு இது ஒரு தடையாகவே இருந்து கொண்டே இருக்கும். அவர் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த பாவகிரகங்களை சேர்க்கை ஒன்பதாம் பாவகத்தில் இருந்துட்டு சொன்னால் அவங்களுக்கு கர்மா அவங்கள என்ன செய்ய விடாது, முன்னேற விடாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஒன்பதாம் பாவங்கள் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தால் இவங்க தந்தை இருந்தாங்கன்னு சொன்னால் தந்தையின் மூலமாக திலகோமம் பண்ணுனா மிகவும் சிறப்பாக அந்த கர்மாவிலேருந்து என்ன செய்யலாம், அவங்க தப்பிக்கலாம். தந்தை இல்லைன்னா இவங்களே என்ன செய்யலாம், அந்த திலகோமம் செய்து அதுக்குள்ள தோஷ நிவர்த்தி பண்ணலாம். அதுபோக இந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்களுடைய ரொம்ப பங்காளி உறவினர்கள் இருப்பாங்கள்ல, இவங்க யாரா ஒரு ஆள் இறந்துட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் போய் அந்த காரியங்கள் கர்ம காரியங்கள் எடுத்து செஞ்சார்னா அந்த நேரத்துக்கு அந்த வருடத்தில் என்ன செய்யக்கூடாது, அந்த திலகோமம் செய்யக்கூடாது. மீறி நாம் செஞ்சோம்னா நமக்கு அந்த தோஷம் நமக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் ஒன்பதாம் பாவகத்தில் நம்ம ஒரு பாக்கியஸ்தானமான இடத்துல பாவக்கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நாம் வந்து இந்த திலகோமம் செய்து அதிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைமை அடையலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.